வணக்கம். நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில பிரச்சனை, கஷ்டம், ஏதாவது ஒரு அவமானம் வந்துருச்சு அப்படின்னா எப்ப பார்த்தாலும் புலம்பியே தள்ளிடுவாங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு நினைச்சே பாதி வாழ்க்கையை வீண் பண்ணிடுவாங்க. ஒரு விஷயத்தை இங்க புரிஞ்சுக்கோங்களேன், மனுஷங்களுக்கு பிரச்சனை இல்லாம யாரோட வாழ்க்கையாவது இருக்குமா? யோசிச்சு பாருங்க. சாதாரணமா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சோம்னாவே அங்க பிரச்சனை தன்னால வந்து நிக்குங்க. அந்த பிரச்சனைக்கும் சேர்த்து யார் ஒருத்தர் தீர்வு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில தான் வெற்றி அப்படிங்கிறது காலடியில வந்து நிக்குங்க. பொதுவா பிரச்சனை வரும்போது உருளைக்கிழங்கு மாதிரி உருண்டு உருண்டு ஓடாதீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு புலம்பாதீங்க. காஃபி கொட்டை இருக்கு பாத்தீங்களா? இந்த காஃபி கொட்டையை நீங்க வறுத்து அரைச்சி என்ன பண்ணாலும் அது சுடுதண்ணியில சேர்க்கும் போது அந்த சுடுதண்ணியோட மிங்கிளாகி நமக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குது. அதே மாதிரி தாங்க மனுஷ வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வாழ்க்கை இப்படித்தான் போகுமா அப்படின்னு நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் நமக்குன்னு விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சே ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இல்ல அடுத்து என்ன பண்ணலாம், வாழ்க்கையில அடுத்ததா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, முயற்சி பண்ணலாமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பாசிட்டிவான வைப்ரேஷனோட போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. முதல்ல இந்த ரயில் போறதுக்கு முன்னால தண்டவாளத்தை கண்டுபிடிச்சாங்களா? அதுக்கப்புறம் அதுல ரயிலை இயக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயில்ல விரிசல், அந்த தண்டவாளத்துல விரிசல் வர ஆரம்பிச்சுது. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இத்தனை லட்சம் பேரு இந்த ரயில்ல பயணம் பண்ணிருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதுக்கும் என்ன பண்ணலாம், அந்த ரயில் விரிசல், அந்த பாலத்தினுடைய அந்த பாதையினுடைய விரிசலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சதுனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலையுமே எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கையும் அப்படித்தாங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. இன்னைக்கு நான் ஊருக்கு வந்திருக்குங்க. ஆக்சுவலா நாளைக்கு வந்து சனிக்கிழமை நடுசனி, புரட்டாசி மாசம் நடுசனி அன்னைக்கு நாங்க சின்ன திருப்பதி தேருக்கு போறதுக்காக வரலான்னு தான் நினைச்சோம். ஆனா தேர் வந்து லாஸ்ட் தீபாவளிக்கு முதல்ல வர்றதுனால எங்களால வர முடியாதனால நடுசனிக்கு வந்திருக்கோம். ஸோ நாளைக்கு கோவிலுக்கு போறதுக்காக வந்திருக்கோம். நீங்களும் பெருமாளை வந்து மனசார கும்பிட்டு சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. நன்றி, வணக்கம்.